வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 12வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமையப்போகுது, இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த மீன ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க அல்லது நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாருக்காவது ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இருப்பதிலேயே ரொம்ப பள்ளமான ராசி இந்த மீன ராசி தான். பல விஷயங்களை ஆழ் மனதில் பதுக்கி வைத்திருக்கக்கூடியவங்களும் இந்த மீனராசி அன்பர்களை தான். பள்ளத்தில் தேடி எப்படி வெள்ளம் பாய்ந்து வருதோ அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்களை தேடி தேடி இவங்களுடைய மனம் ஓடிக்கொண்டே இருக்கும். சின்ன விஷயத்த கூட தன்னுடைய அனுபவத்துக்கு வந்த பிறகு தான் அதை ஒப்புக்கொள்ளுவாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க பெரும்பாலும் அந்த விஷயத்தை ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. தனுசு ராசி குரு எப்படின்னா, அந்த நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி அப்படியே அடித்து பேசுவாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். ஆனால் மீன ராசி அன்பர்களுடைய குரு எப்படின்னா இதமாக பதமாக பக்கம் பார்த்து பேசக்கூடியவங்களை இந்த மீன ராசி அன்பர்களுடைய குரு இருப்பார். இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கார்த்திகை மாதம் பொறுமையுடன் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. எந்த ஒரு காரியத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதுலேயுமே சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் இந்த மாதத்தில் இருக்கும். அதை எல்லாத்தையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய தைரியத்தையும் வைத்து தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதனுக்காக கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வாழ்க்கை துணையால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் வார்த்தைகளை கொஞ்சம் இனிமையாகவும் பேசுகிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்திலையும் மனைவி மற்றும் மகள்களின் ஆலோசனையை கேட்டு கொஞ்சம் நடங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். அலுவலகத்தில் பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த சலுகையெல்லாம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சக ஊழியர்கள் இந்த டைமும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் கிரகநிலை உங்களுக்கு சரியில்லாத இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ இந்த மாதம் லாபம் கிடைக்கும். பற்று வரவு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. எந்த அளவுக்கு பற்று இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. மறைமுக போட்டிகளெல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் அந்த போட்டியாளர்கள்லாம் கண்டுபிடிச்சி அவங்கெல்லாம் ஓரளவுக்கு முறியடிப்பீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கஷ்டப்பட்டு படித்தால் மட்டுமே தேர்வில் நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். நண்பர்கிட்ட பழகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பழகுங்க. ஒரு சில நண்பர்கள்லாம் எந்த டைமும் உங்களை பிரச்சனையெல்லாம் மாட்டி விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக பழகிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் சற்று சிரமத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கும் கூட கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. அதே மாதிரி அலுவலகத்தில் உங்களுடன் பணிபுரியும் மற்ற ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இந்த டைமு கிடைக்காது. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய ஞாயிற்றுக்கிழமையில சூரியனுக்கு செம்பருத்தி மாலையை அணிவித்து அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. நவ கிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கு இந்த மாதிரி செய்துட்டு வாங்க. அதே மாதிரி குரு தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சூரிய பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் தொடர்ந்து இந்த மீனராசி அன்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 24, 25, 26 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு சாதகமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பரில் 23, 27, 28, 30, டிசம்பரில் பார்த்தீங்கன்னா 1, 2, 6, 7, 11, 12, 16 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைந்திருக்கு. சரி, இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் வக்கரகத்தினால உங்களுடைய செயலில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படும். கவனமாக செயல்படுறதுனால அந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் உங்களை நெருங்காது. புதிய முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க.
உங்களுடைய துணைக்கிட்டேயோ அல்லது உங்களுடைய உறவுக்கிட்டேயோ கொஞ்சம் கலந்து ஆலோசித்துட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களை நெருங்காது. ஒரு சிலரின் தவறான வழிகாட்டுதல் உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடியை உண்டு பண்ணும். அதனால் முடிந்த அளவுக்கு யோசித்து செயல்படுங்க. இந்த டைமு பெரிதாக எதுலேயும் முதலீடு செய்ய வேண்டாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துகிற மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த கார்த்திகை மாதத்தில் எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களுடைய பேச்சை அதிகம் நீங்கள் கேட்க வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் நல்ல ஒரு நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் வக்கரக விரயஸ்தானத்தில் சனி அஷ்டமஸ்தானத்துலேயும் சூரியன் சஞ்சாரம் சின்ன சின்ன நெருக்கடியை உண்டு பண்ணுற இடத்துல இருக்குது. அதனால் அரசு வழியில் இருக்கிறவங்க, அரசு பணியில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வியாபாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக பராமரித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்கில் ஏதாவது சின்ன சின்ன குளறுபடிகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக செயல்படணும். அதே மாதிரி வண்டி வாகனங்களை செல்லும்போது ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் கொஞ்சம் நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. யோசிக்காமல் சில வேலைகளை நீங்கள் இந்த டைம் செய்கிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. மற்றவங்களுடைய ஆலோசனையும் கொஞ்சம் கேட்டு செயல்படுங்க. அதுவும் உங்களுடைய உறவுகள் வகையில், அதுவும் ரொம்ப நெருக்கமான உறவுகள் அல்லது உங்களுடைய முன்னோர்கள் அப்பா அம்மா இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. இந்த டைமு நீங்கள் எதுலேயுமே தனியாக ஈடுபட வேண்டாம். ஜென்ம ராசிக்கு ஜென்ம ராகு ஒரு சிலரை தவறான பாதையில் அழைத்து செல்வார். அதனால் முடிந்த அளவுக்கு ராகு பகவான் உங்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமாக இல்லை, கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பேர்லாம் சட்ட சிக்கலில் மாட்டிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கள் இந்த டைமில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளில் மாட்டி விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த சட்டத்துக்கு புறம்பான விஷயத்தில் இந்த டைம் ஈடுபட வேண்டாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் கூட உங்களுக்கு சக ஊழியர்களும் உங்களுக்கு இந்த டைமு ஒத்துழைப்பாக இருக்க மாட்டாங்க. கவனமாக செயல்படுங்க. சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களில் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுமே ஈடுபட வேண்டாம். இன்னும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.
இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சந்திர பகவான் மட்டும் உங்களுக்கு சாதகமாக இருக்கார். மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. நீங்கள் மீனராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்களா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு.